Hi friends, welcome to S T M vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, சூப்பரான சுவையான ஒரு ஸ்டெஃபிங் சப்பாத்தி தாங்க பார்க்க போகிறோம். நல்லா குழந்தைகளுக்கு புது மாதிரியே நல்லா டிஃபன் செஞ்சு கொடுத்தா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இன்னும் இதே நம்ம வந்து லஞ்சு பாக்ஸுக்கும் பசங்களுக்கு நம்ம வந்து செஞ்சு கொடுத்தோம்னா நல்லா ஹெல்த்தியான சாப்பாடும் கூட. நான் அதுக்கு வந்து ஒரு அரை கிலோ ஆசீர்வாத் கோதுமை மாவு எடுத்துக்கிட்டேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வந்து எப்படிங்கிறது தெரியும். அதுக்கு வந்து தேவைக்கேற்ப ஒரு ஸ்பூன் வந்து நான் வந்து சால்ட்டு சேர்த்துக்கிட்டேன். இந்த படியில் வந்து ரெண்டு படி போட்டேன். இது அரை கிலோ மாவு, கோதுமை மாவு. அது தேவைக்கேற்ப ஒரு ஸ்பூன், உங்களுக்கு கூட குறைச்சி எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் சால்ட்டு போட்டு நல்லா ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா அதை வந்து ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணோன்னா தண்ணி ரொம்ப ஊற்றி பிணையாமல் கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து விட்டு நல்லா பிணைஞ்சி எடுத்துக்கோங்க. ஒரே டைமாக இருந்தால் மாவுக்கு ஒவ்வொரு சமயம் வந்து நம்மளுக்கு வந்து தண்ணியாக போயிடும், மாவு ரொம்ப இலகலாயிரும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து தண்ணி தெளித்து தெளித்து நல்லா இதை வந்து நல்லா பிணைஞ்சி எடுத்துக்கோங்க சப்பாத்தி மாவு பதத்துக்கு. இது ரொம்ப ஹெல்த்தியான சாப்பாடும் கூட. இது வந்து காலையிலையோ நம்ம இரவோ சாப்பிட்லாம், நம்ம செஞ்சு பசங்களுக்கும் கொடுக்கலாம், நம்மளும் சாப்பிட்லாம். ஒரு ஹெல்த்தியான சா சாப்பாடும் கூட. நான் இதுக்கு வந்து ஸ்டெஃபிங் பண்ணுறதுக்கு வந்து மூணு உருளைக்கிழங்கு எடுத்து ஒரு குக்கரில் வேக வச்சுக்குவோம். தேவைக்கேற்ப கல்லுப்பும் போட்டாச்சு. போட்டு தண்ணி ஊற்றி நம்ம இதை வேக வச்சு எடுத்துக்குவோம் உருளைக்கிழங்க. இதை நல்லா நான் வந்து மாவை கோதுமை மாவை நல்லா பிணைஞ்சு எடுத்துட்டேன். பாருங்கள், இந்த பதத்துக்கு பிணைஞ்சோன்னே அதில் ஒரு ஸ்பூன் வந்து நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற ரீஃபண்ட் ஆயிலோ அல்லது கடலெண்ணெய் எது யூஸ் பண்ணுறீங்களோ அதில் ஒரு ஸ்பூன் ஊற்றி ஒரு டைம் நல்லா அதையும் நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து அந்த உருளைக்கிழங்க நல்லா வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். இதை நல்லா நம்ம வந்து ஒரு இதை வந்து நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. கையிலையோ இல்லை எதில் நம்மளுக்கு கிடைக்குதோ அதில் வச்சு நல்லா கரண்டிலையோ எதுலேயோ நல்லா அந்த உருளைக்கிழங்க நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. நல்லா மாவு மாகா மாவு ஆகணும். இந்த பதத்துக்கு வந்து நீங்கள் இந்த உருளைக்கிழங்க நல்லா மசிச்சு வச்சுக்கோங்க. நான் நல்லாவே அந்த சப்பாத்தி மாவை எப்படி பிணைஞ்சிருக்கேன் பாருங்கள். நல்லா சாஃப்ட்னஸ் ஆகணும். ஒரு பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் இதை ஊற வச்சுருங்க இந்த சப்பாத்தி மாவை. நான் இந்த ஸ்டெஃபிங் உள்ளுக்கிற வைக்கிறதுக்கு நான் அந்த சின்ன வெங்காயம் தான் இந்த டைம் நான் எடுத்துக்கிட்டேன். மல்லி இலை, பச்சை மிளகாய் எல்லாம் எடுத்தாச்சு. வந்து காரம் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து காரம் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு கார கால் ஸ்பூன் அளவு தான் நான் வந்து காரம் சேர்த்துக்கிட்டேன்.
சின்ன பசங்க சாப்பிட்றதுனால ரொம்ப காரமாக இருக்குதுன்னு சொல்லுவாங்க. தேவைக்கேற்ப சால்ட்டு இதில் சேர்த்துக்குவோம். நம்ம வேக வச்சு மசிச்சு வச்சுருக்க அந்த உருளைக்கிழங்கையும் இதில் நல்லா சேர்த்துக்குவோம். இதை ஒரு டைம் நல்லா எல்லாத்தையுமே ஒரு டைம் நல்லா கலந்து விட்டு நல்லா பிணைஞ்சி எடுத்துக்கோங்க. எல்லாமே ஒன்றா நல்லா நம்மளுக்கு வந்து மிக்ஸ் ஆகணும். நம்ம வடைக்கு பிசைகிற மாதிரி எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து நல்லா ஒரு டைம் நல்லா இதை வந்து நம்ம மசிச்சு விட்டு எல்லாத்தையுமே ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கணும். உப்பு இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உங்களுக்கு உப்பு நல்லா சுருக்குன்னு தேவைன்னா பார்த்து போட்டுக்கோங்க. இல்லை அரை உப்பு தேவைன்னா அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ நான் வந்து இந்த மாவு நல்லா இலகலாக நம்மளுக்கு சூப்பராக சாஃப்டாக ஆயிடுச்சு. நான் ஒரு பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் இந்த சப்பாத்தி மாவை ஊற வச்சுட்டேன். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக கிடச்சிருக்கு நம்மளுக்கு இந்த சப்பாத்தி மாவுன்னு. இப்போ நம்ம தேவைக்கேற்ப சைஸில் நம்ம இதை உருண்டை பிடிச்சிக்குவோம். உங்களுக்கு எவ்வளோ பெரிய உருண்டை தேவைன்னா எப்படி உங்களுக்கு நம் உங்கள் சாய்ஸ் தான் அது. இதை நல்லா நம்ம வந்து உருட்டி எடுத்துக்குவோம். இப்போ நம்ம த சப்பாத்தி தேய்க்கிற கல்லோ கட்டையோ நம்ம என்ன நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுறோமோ அதை எடுத்துக்கோங்க. இப்போ எடுத்து நீங்கள் இதே மாதிரி கரெக்டாக வந்து ரவுண்ட் ஷேப்பாக உங்களுக்கு ஸ்கொயர் டைப்பாக என்ன உங்களுக்கு மாடல் தேவையோ அதே மாதிரி நான் ரவுண்டாக தான் இந்த இந்த டைம் செஞ்சேன். இது இப்போ வந்து நம்ம நல்லா இது மாதிரியே தேய்ச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப மெலிசாக தேய்க்காதீங்க, பிஞ்சுக்கிறோம். அதனால நார்மலாக வந்து தேய்ச்சி எடுத்துக்கோங்க. தேய்ச்சி எடுத்தாச்சு பாருங்கள். இப்போ நம்ம அந்த எல்லாம் அந்த உருளைக்கிழங்கு கலவனை ஸ்டெஃபிங் உள்ளுக்கிற வைக்கிறது நம்ம செஞ்சு வச்சுருக்கோம்ல, அதை எல்லாத்தையுமே இதில் வச்சு நம்ம ஒரு டைம் நல்லா ஸ்பூனால் நம்ம இதே மாதிரி செஞ்சு விட்டுக்கணும். இதே மாதிரி செஞ்சு விட்டுக்கோங்க. பாருங்கள், உங்களுக்கு கூட தேவைன்னா கூட வச்சுக்கலாம், இல்லை கம்மியாக வேணும்னா கம்மியாக வச்சுக்கலாம், அது நம்ம சாய்ஸ் தான். இதே மாதிரி ஒரு டிசைன் பண்ணிக்கோங்க. இதே மாதிரியே அந்த மாவில் கொஞ்சம் நம்ம இழுத்தோம்னா ஆசீர்வாதம்னா கொஞ்சம் இழுத்தா சூப்பராக கிடைக்கும் நமக்கு. அதே மாதிரியே எடுத்துக்கோங்க. இதே மாதிரி செஞ்சு இந்த எல்லா ப இந்த நாலு சைடும் நம்மளை அப்படி எதுண்டு மடித்தோம்னா கரெக்டாக மடிக்க வரும் நமக்கு. வெளியில் அந்த நம்ம உள்ளுக்கிற வச்சுருக்க கலவை வெளியில் வராத அளவுக்கு நம்ம வந்து இதை வந்து நல்லா பேக் பண்ணிக்கோங்க சப்பாத்தி மாவில் வச்சு. பாருங்கள், இதை வச்சாச்சு. இப்போ வந்து நம்மளுக்கு என்ன சைஸ் தேவையோ, ரவுண்ட் ஷேப் வேணுமா அல்லது ஸ்கொயர் டைப் வேணுமா அப்படியே வச்சு பைய மெதுவாக தேய்க்கணும். இல்லைன்னா நம்மளுக்கு உள்ளுக்கிற வச்சுருக்க அந்த கலவையெல்லாம் வெளியில் வந்துடும். அதனால் மெது மெதுவாக நீங்கள் வந்து இதை தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி மெதுவாக தேய்க்கணும். இது வந்து கொஞ்சம் ஓட்டி விடுறதுனால உங்களுக்கு வந்து வேகமாக தேய்க்கிற மாதிரி இருக்குது. மெதுவாக தான் இது தேய்க்கணும். இதே மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த இந்த அளவுக்கு நம்ம தேய்ச்சி எடுத்தால் சரியாக இருக்கும். இந்த கணத்துக்கு இருந்தால் தான் நம்மளுக்கு உள்ளுக்கிற வச்சு நம்மளுக்கு பஃப்லியாக சூப்பராக கிடைக்கும். நல்லா சாஃப்டாகவே இருக்கும். நம்ம மாவெல்லாம் ந ஊற வச்சனால இது வந்து நல்லா சாஃப்டாக கிடைக்கும். நம்மளுக்கு எதுவுமே தேவையில்லை. சட்னி குருமா எதுவுமே தேவையில்லை இதுக்கு நம்ம தொட்டு சாப்பிட.
கிரேவி எதுவுமே தேவையில்லை, நம்ம அப்படியே சாப்பிட்றலாம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைகளாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு டைம் செஞ்சு பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப உங்களுக்கே தோணும், இதே மாதிரி நம்ம செஞ்சு செய்யலான்ட்டு. பாருங்கள் எவ்வளோ அப்படியே அழகாக உப்பியும் வரும், சூப்பராக வரும். இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சீங்கன்னா பாருங்கள், உள்ளுக்கிறெல்லாம் நல்லா மெதுவாக நம்ம வந்து ஹையாக வைக்காமல் மீடியமாக வச்சு தான் அதை வேக வைக்கணும். இந்த வீடியோ ம பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் எஸ்டிஎம் விலாக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தேன்னா உங்களுக்கு ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், சூப்பராக எல்லாமே நான் சுட்டி எடுத்துட்டேன். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்டில் தெரிவிங்க. பாருங்கள், உள்ளுக்கிறெல்லாம் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக, அவ்வளோ ஒரு இதாக கிறிஸ்பியாகவும், வெளியில் கிறிஸ்பியாகவும் உள்ளுக்கிற சாஃப்டாகவும் அவ்வளோ டேஸ்ட்டாக சாப்பிட அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும் நமக்கு. ஒரு டைம் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் எனக்கு கமெண்டில் தெரிவிங்க.